அன்பார்ந்த உழைக்கும் மக்களை, நண்பர்களே, தோழர்களே, ஜனநாயகத்தில் உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தெலுங்கானா மாநிலத்தில் ஏற்பட்ட ஒரு மிக முக்கியமான பிரச்சனை வந்து இன்னைக்கு கண்டுகொள்ளாமல் பேசப்படாமல் விடப்பட்டுள்ளது. முக்கியமா வந்து கோபேக் மார்வாரி அப்படின்னு ஒரு இயக்கம் வந்து தெலுங்கானாவில் மிகப்பெரிய அளவில் உருப்பெற்று இன்னைக்கு பத்து நாட்களுக்கு மேலாக அங்க வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அந்த மாநிலத்தில் அது தாக்கம் செலுத்தக்கூடிய பிரச்சனையா வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறது தான். இன்னைக்கு ஏன் இந்த பிரச்சனை இப்படி வந்து உருவாச்சு, அதுக்கான அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெலுங்கானால ரெங்காரெட்டி அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல அமங்கல் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியால ஒரு பைக் ஸ்டாண்ட்ல மார்வாடிகள் அங்க உள்ள ஒடுக்கப்பட்ட ஒரு இளைஞர்களை வந்து தாக்கி இருக்கிறாங்க. அந்த தாக்குதலை கண்டித்து ஒட்டுமொத்த தெலுங்கானா மாநிலம் முழுவதும் அந்த இயக்கம் வந்து பரவி இருக்குங்க. குறிப்பா வந்து கடந்த ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி தெலுங்கானாவில் உள்ள அந்த ரெங்காரெட்டி மாவட்டத்தில் அமங்கல் வணிகர்கள் அனைவரும் வந்து பந்த்னு அறிவிச்சிருக்கிறாங்க, மார்வாடிகள் சேட்டுகளை கண்டித்து. அப்போ மார்வாடிகள் சேட்டுகளை கண்டித்து வந்து பந்த் அறிவிச்சது மட்டும் இல்லாம என்ன முழக்கம் வைக்கிறாங்க அப்படின்னா, மார்வாடியே வெளியேறு, தெலுங்கானாவை பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை வந்து வைக்கிறாங்க. அப்ப ஏன் வந்து இப்படி வந்து வைக்க வேண்டிய தேவை இருக்கு? அதாவது ஒரு பைக் ஸ்டாண்ட்ல ஏற்பட்ட ஒரு அடி, ஒரு தாக்குதல்ல ஏன் வந்து இவ்வளவு பெரிய பூதாகரமா வந்து மாறணும் அப்படின்னா, உண்மையில் இன்னைக்கு சேட்டுகள் மார்வாடிகள் அவ்வளவு பெரிய அபாயமாக இன்னைக்கு பல்வேறு தொழில்களையும் இன்னைக்கு ஆக்கிரமித்து, நிலங்களை ஆக்கிரமித்து, அங்க உள்ள வணிகத்தை ஆக்கிரமித்து, ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை இன்னைக்கு அவர்கள் கட்டுப்பாட்டில் எடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து இன்னைக்கு சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா இன்னைக்கு பார்க்க வேண்டியது. அதுல ஒரு முழக்கம் வந்து சொல்றாங்க, இந்த மார்வாடிகள் மத்தியில ஒரு முழக்கம் பேசுவாங்களா, என்னன்னா மாட்டு வண்டிகள் போக முடியாத இடத்தில் கூட மார்வாடிகள் போவார்கள் அப்படின்னு சொல்லி அந்த முழக்கத்தை வந்து ரொம்ப கௌரவமா பேசுவார்களாம். அதெல்லாம் வந்து இன்னைக்கு தெலுங்கானா மத்திய தெலுங்கானா மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய கடுமையான எதிர்ப்பை வந்து சந்திச்சிருக்கு. அதனாலதான் கோபேக் மார்வாரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயக்கத்தை வந்து ஒரு மிக தீவிரமா நடத்திட்டு இருக்காங்க. முக்கியமா வந்து ஆகஸ்ட் பதினெட்டுல வந்து ஒரு பந்த் நடந்துச்சு வணிகர்கள். அந்த வணிகர்கள் நடத்தின போராட்டத்துல எல்லா வணிகர்களும் வந்து, அதாவது வந்து தெலுங்கானாவில் உள்ள வணிகர்கள் பலரும் வந்து கலந்துக்கிறாங்க. குறிப்பா வந்து நகைக்கடை, ஜவுளிக்கடை, இந்த மாதிரி வந்து பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் கடை, இப்படி எல்லா வணிகர்களும் வந்து கலந்துகிட்ட ஒரு பெரிய ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி உஸ்மானியா பல்கலைக்கழக கூட்டுக்குழுவின் தலைவர் வந்து கோத்தப்பள்ளி திருப்பதி அப்படின்னு அவர் பேரு, அவர் வந்து ஒரு அறிவிப்பு விட்டுருக்கிறாரு. ஒட்டுமொத்த தெலுங்கானா முழுவதுமான பந்த் அது மார்வாரியை வெளியேறு அப்படிங்கிற இயக்கத்திற்கு தெலுங்கானா முழுவதும் ஒரு பந்த் அறிவிச்சிருக்காரு. அப்படி அறிவிச்ச உடனே பல மாவட்டங்கள்ல இருந்து வந்து பயங்கரமான ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அப்ப இந்த இயக்கம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதை வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த இயக்கம் அடுத்து மகாராஷ்டிராவிற்கு கூட வேகமாக பரவ இருக்கிறது. ஏன்னா மகாராஷ்டிரால இது மார்வாடிகளை எதிர்த்து தொடர்ந்து அங்க போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து பதிவு பண்றாங்க. முக்கியமா தெலுங்கானாவில் உள்ள குறிப்பா சங்கத்தினுடைய தலைவர்கள் அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க இந்த மார்வாடிகளோட பிரச்சனையை பொறுத்த வரைக்கும், ஏன் மார்வாடிகளோட பிரச்சனையை இவ்வளோ சீரியஸா வந்து இவ்வளோ தீவிரமாக எதிர்க்கிறாங்க மார்வாடிகளை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க பல்வேறு விஷயங்கள் வந்து பதிவு செய்யறாங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு நம்மளும் வந்து இன்னைக்கு முக்கியமா வந்து நம்ம Tamilnadu ல இருக்கிறோம். Tamilnadu ல வந்து குறிப்பா வந்து Tamilnadu முழுவதும் சேட்டு மார்வாடிகளினுடைய ஆதிக்கம் பல இடங்களிலும் வந்து ரொம்ப தீவிரமா வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம கண் முன்னாடி வந்து பார்க்கிறோம். இன்னைக்கு மதுரையே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு பெரியார் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றியுள்ள மையப்பகுதிகளில் பெரிய அளவிற்கு வந்து தொழில் வணிகம் எல்லாத்தையும் வந்து கைப்பற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். இது போக மதுரையை சுற்றியுள்ள பல்வேறு நகரங்களுக்கும் வந்து இன்னைக்கு தொழிலை வந்து விரிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா வந்து இந்த தெலுங்கானாவில் உள்ள சங்க தலைவர், தெலுங்கானா கிராந்தி தள தலைவர், அவர் பேர் சங்கம் ரெட்டி பிருத்திவிராஜ் அப்படின்னு சொல்றவர் வந்து என்ன பிரச்சனைன்னு வெளியே தெளிவா வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. என்ன பிரச்சனை அப்படின்னா, முக்கியமா வந்து இந்த சேட்டுகள் மார்வாடிகள் வந்து வணிகத்தை வந்து கைப்பற்றுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டில் வந்து இங்க வந்தவங்க இன்னைக்கு ஒட்டுமொத்தமா வந்து வணிகத்தையே கைப்பற்றக்கூடிய நிலைமைக்கு வந்து முன்னேறி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த வணிகத்தையும் அவர்கள் வணிகர்களை இங்க உள்ள உள்ளூர் வணிகர்களை எல்லாம் அழித்து உள்ளூர் வணிகத்தை அழித்து இவர்கள் வந்து வணிகத்தை கைப்பற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பதிவு பண்றாங்க. அது மட்டும் இல்ல, போலியான பல்வேறு பொருட்களை, மோசடியான பல்வேறு பொருட்களை கொண்டு வந்து இறக்கி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நாசம் செய்கிறார்கள், மோசடி வேலைகளில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை அவர்கள் பதிவு பண்றாங்க. அது மட்டும் இல்ல, எங்களோட பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் அழிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. என்ன அப்படின்னா வந்து இன்னைக்கு ரா ராம ஜெயந்தி, அனுமன் ஜெயந்தி, இன்னும் துர்கா பூஜை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்துக்கு சம்பந்தம் இல்லாத பல திருவிழாக்களை வந்து இவர்களே ஊக்குவிச்சு அதன் மூலமா பெரிய அளவில் வணிகம் பார்த்து சம்பாரிச்சு இன்னைக்கு வந்து அதுல கொழுக்கிறார்கள். இன்னைக்கு எப்படி நம்ம நம்ம ஊர்ல கூட இன்னைக்கு அச்சய திருதின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ரொம்ப நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இல்லை. ஆனா அச்சய திருதின்னு ஒண்ணு கொண்டு வந்து இன்னைக்கு நகைக்கடை வைத்துக் கொண்டு அதில் நகையை இன்னைக்கு பெரிய அளவுக்கு வியாபாரம் செய்கிறார்கள்ல, அந்த மாதிரி வந்து அங்கேயும் கூட சில திருவிழாக்களை வந்து உருவாக்கி அங்குள்ள பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் அழித்து விட்டு அதை ஓரங்கட்டி விட்டு இவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் உருவாக்குகிறார்கள். அது மூலமா வந்து வணிகத்தை ஒட்டுமொத்தமாக கொள்ளையடிக்கிறார்கள் இப்படிங்கிற விஷயத்தை வந்து பதிவு செய்யறாங்க. இன்னைக்கு நீங்க இங்கேயே எடுத்துக்கோங்க, மதுரையில எடுத்துக்கோங்க. மதுரையினுடைய மீனாட்சி அம்மன் கோயில் சுத்தி ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அதாவது ஒரு முனிசாமி கோயிலை சேர்ந்த முனி முனிசாமி ஒரு குலதெய்வத்தை வழிபடக்கூடியவர் ரெண்டு ஆடை வெட்டி ஆட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து பல்வேறு அந்த ஆட்டை வெட்டி பக்கத்துல உள்ள மக்களுக்கு எல்லாம் வந்து உணவு பரிமாறினார். அதை உடனே அந்த ஆடு வெட்டுற வீடியோவை வந்து எடுத்து இந்த சேட்டு மார்வாடிகள் வீடியோ எடுத்து, இங்க பாருங்க மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துலயே வந்து ஆடு வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை பரப்பி அந்த முதியவரை வந்து அந்த சாமியாரை, அந்த முனிசாமி கோயில் கும்பிட்ட சாமியாரை மிரட்டி, போலீஸை வைத்து மிரட்டி அவர்களை வந்து எதையுமே வெளியில பேச விடாம அந்த வேலையவே வந்து செய்ய விடாம தடுத்தார்கள்.
இது இது என்ன செய்ய வருது? இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தை எடுத்துக்கோங்க. திருப்பரங்குன்றத்தில் வந்து ஆடு கோழி ப வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்து முன்னணி பிஜேபி கும்பல் இன்னைக்கு தொடர்ச்சியா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. மேல தர்காலை வெட்டக்கூடாது, அடுத்து கருப்புசாமி கோயிலுக்கு வெட்டக்கூடாது, அடுத்து ஐயனார் கோயிலுக்கு வெட்டக்கூடாது, சுத்தி உள்ள எந்த குலதெய்வத்துக்கும் ஆடு கோழி வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப அதுக்கு வந்து இன்னைக்கு இந்த சேட்டு மார்வாடி கும்பல்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஆதரவு தெரிவிச்சு அவன் Tamilnadu ல கலவரம் நடத்துவதற்கான எல்லா வகையான உதவியையும் செய்யறது இருக்குல்ல. பிப்ரவரி நாலாம் தேதி எச் ராஜா முழங்கினார்ல திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாத்துவோம்னு, அப்போ கூட வந்து பெரிய அளவில் ஆட்களை பணம் பணம் கொடுத்து திரட்டி வந்தது, அதற்கு உதவி செய்தது இந்த சேட்டு மார்வாடிகள் தான் சொல்றோம். அப்ப இந்த அளவில் வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு சேட்டுகள் மார்வாடிகள் ஆதிக்கம் செலுத்தி வருகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த ரங்காரெட்டி அதாவது சுங்க சங்கம் ரெட்டி பிருத்திவிராஜ் வேற என்ன சொல்றாரு அப்படின்னா, கிராம அளவில் வந்து ஊடுருவி மிகப்பெரிய அளவில் அங்க உள்ள வாழ்வாதாரத்தை அழித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு செய்கிறார். உண்மையில் இது வந்து இங்க மதுரையிலே நடந்துகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தை சுத்தி உள்ள நிலையூருங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரில் உள்ள நிலையூர் கம்மாய் அப்படிங்கிறது பல கிராமங்களுக்கு வந்து விவசாய ஆதாரமா இருக்கு. அந்த கிராம அந்த கண்மாய்க்கு வரக்கூடிய தண்ணீர், குறிப்பாக வந்து கால்வாயில் வரக்கூடிய தண்ணீரை வந்து தடுக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு இந்த சேட்டு மார்வாடிகள் செய்கிறார்கள். எப்படின்னா, அங்க உள்ள கால்வாய் வரக்கூடிய இடத்துல உள்ள நிலத்தை எல்லாம் வந்து காசுக்கு வாங்கி அந்த நிலத்தை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ப சுத்தி வேலி போட்டு சுவர் வச்சு கம்மாய்க்கு வரக்கூடிய நீரையே வந்து தடுக்கிறார்கள். இப்படி வந்து அவர்கள் கிராமமும் கிராமம் வரைக்கும் வந்து போய் அங்க உள்ள உள்ள வாழ்வாதாரத்தை அழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு பண்றாங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய அநியாயத்துக்கு எதிராக வந்து அங்க ஹைதராபாத்ல இந்த சங்கங்கள்லாம் சேர்ந்து, வணிக சங்கங்கள்லாம் சேர்ந்து பல தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. அதுல முக்கியமா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹைதராபாத்ல உள்ளூர் மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு, அதாவது வந்து ஒட்டுமொத்த Telangana உள்ளூர் மக்களுக்கான வேலைவாய்ப்பு தான் தொண்ணூறு சதவீதம் இருக்கணும். தெலுங்கானாவில் யாரும் வெளிமாநிலத்தை சேர்ந்தவர் நிலம் வாங்குவதை தடுக்கணும் அப்படின்னு சட்டம் போடணுன்றாங்க. இது மாதிரி வந்து மார்வாடிகள் குஜராத்திகளினுடைய பொருட்களை எல்லாம் புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அறிவிப்பு கொடுக்குறாங்க. இது போக வந்து அஞ்சு லட்சத்துக்கு குறைவா அஞ்சு லட்சம் மக்கள் தொகை உள்ள நகரங்களில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற யாரும் வந்து தொழில் தொடங்க கூடாதுன்னு சட்டம் போடுன்னு சொல்றாங்க. இப்படி வந்து பல விஷயங்களை வந்து தீர்மானமாக அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதெல்லாம் எது கா எதை காட்டுகிறது என்றால், உண்மையில் அவர்களினுடைய வாழ்வாதாரமும் அவர்களுடைய இயற்கை வளங்களும் விவசாயமும் எல்லாமும் சூறையாடி சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக ஒட்டுமொத்த தெலுங்கானாவும் திரண்டு நிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா வந்து ஒரு சாதாரண சின்ன மோதல்ல நடந்த ஒரு பிரச்சனை இவ்வளவு பூதாகரமா வெடிக்கிறதுக்கு என்ன காரணம்? அப்போ ஒட்டுமொத்தமாக மக்கள் மிகப்பெரிய நெருக்கடியில் இன்னைக்கு இந்த சேட்டுகள் மார்வாடிகள் தள்ளி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனா இந்த சேட்டுகள் மார்வாடிகளுக்கு இருக்கிற ஒரே ஆதரவு யாருன்னா அது பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான். பிஜேபி ஆர் பிஜேபி ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்னா பல பொய் பிரச்சாரங்களை வந்து கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமா வந்து பிஜேபியை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் பண்டி பண்டி சஞ்சய் குமார் அப்படின்னு ஒருத்தர் வந்து பேசுறாரு. என்ன அப்படின்னா, மார்வாடிகள் தொழில் தொடங்குறதுல என்ன தப்பு, தொழில் தான் எங்க வேணாலும் தொடங்கலாமே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இது வந்து மார்வாடிகளுக்கு எதிராக சதி செய்யப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னதோட மட்டும் இல்லாம, நீங்க மார்வாடிக்கு எதிராக இயக்கம் எடுத்தீங்கன்னா நான் முஸ்லீமுக்கு எதிராக, ரோஹிங்கியா முஸ்லீமுக்கு எதிராக இயக்கம் நடப்பேன், இயக்கம் எடுப்பேன், ஆடு கோழி வெட்டினாங்கன்னா அங்கே போய் போராடுவேன், அதாவது வந்து கறிக்கடைக்கு முன்னாடி போய் போராடுவேன், மாட்டு இறைச்சி கடைக்கு முன்னாடி போய் போராடுவேன் இப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு வந்து ஒரு எப்படி நான் நீ வந்து அந்த இதை செஞ்சீங்கன்னா நான் முஸ்லீம்களுக்கு எதிராக கலவரத்தை தூண்டுவேன்ற ரேஞ்சுக்கு வந்து அந்த ஆள் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப இது இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய அளவில் வந்து சேட்டுகள் மார்வாடிகளுக்கு ஆதரவாக இன்னைக்கு இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் இருக்கிறது. வெளிப்படையாகவே சொல்கிறார்கள், இந்த சேட்டுகள் மார்வாடிகள் தான் வந்து சனாதனத்தை பாதுகாக்கிறார்கள், இந்த சேட்டுகள் மார்வாடிகள் தான் வந்து இருக்கிற தொழில் வளர்ச்சிக்கு, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஆதரவாக. இதே தான் வந்து வளர்ச்சிங்கிற பேர்ல அண்ணாமலை இங்க மதுரையில பேசினாரு. டங்ஸ்டன் திட்டம் வந்து வரும்போது வந்து உடனே வந்து அதை ஆதரிச்சு இயற்கை வளங்களை எல்லாம் வந்து இந்த மாதிரி கனிம வளங்களை எல்லாம் எடுக்கிறது தான் வளர்ச்சி அப்படின்னு சொல்லி வந்து பேசினாரு. ஒட்டுமொத்த மதுரை மக்களை எதிர்த்து பேசணுன்னே வாயை மூடிக்கிட்டு அமைதியா பின்வாங்கினாரு. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு வளர்ச்சிங்கிற பேர்ல இன்னைக்கு சேட்டுகள் மார்வாடிகள் இந்த இயற்கை வளங்களையும் நம்மளுடைய வணிகத்தையும் வாழ்வாதாரத்தையும் கொள்ளையிட வந்து இன்னைக்கு வந்து அனுமதிக்கிறார்கள். இதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இன்னைக்கு தெலுங்கானாவிலும் அடுத்து மகாராஷ்டிராவிலும் பத்தி பத்தி கொள்ளக்கூடிய இந்த இயக்கம் வந்து நாளை தமிழ்நாட்டிலும் பத்த பத்த பற்றி கொள்ள இருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு தூரம் வந்து இன்னைக்கு தொழில்களையும் வாழ்வாதாரங்களையும் இவர்கள் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில தெலுங்கானா மக்கள் நமக்கு முன்னுதாரணமாக நின்று இந்த இயக்கத்தை வந்து இன்னைக்கு நடத்தியிருக்காங்க. இதே போன்ற ஒரு இயக்கத்தை நாமும் வந்து தொடங்க வேண்டியதுள்ளது. ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு பாசிச கும்பலுக்கு ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்து முன்னணி கலவர கும்பலுக்கு அவர்களுடைய பாசிச நடவடிக்கைகளுக்கு இவர்கள்தான் முழுக்க முழுக்க ஆதரவாக இருக்கிறார்கள். இவர்கள்தான் ஒட்டுமொத்தமாக வந்து இந்த தொழிலையும் வணிகத்தையும் கைப்பற்றி இங்கே வாழ்வாதாரத்தை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாமும் அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை வந்து தொடங்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காக அனைவரும் குரல் கொடுப்போம், போராடுவோம், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.